கொல்லிக்காட்டன்.
அவர் பேர் கொல்லிகாரன் என்று சொன்னால் ஊருக்கே தெரியும். டவுசரை போட்டுக்கொண்டு கேப்டனையே எதிர்த்து பேசுகிறார். போடுறானே என்று கேட்டு முதல் பந்தை வீச வருகிறார் பூபதி என்றும் கொல்லிக்கண்ணன். விக்கெட் எடுப்பாரா? அண்ணாமலை நீதான் என்று ஓத்தல்கிறார். கையெல்லாம் காட்டுகிறார். போர் பட்னா டைம் ஆகுது பாரு. ஃபர்ஸ்ட் பால் என்றார். பச்சை முத்து வியாசி உள்ளார். பாண்டியன் போன் பேசிக்கிட்டு காவா விட்டு அந்த கல்லு பீல ஓடுகிறார் ஓடுகிறார். ஒன்னும் கொல்லிக்கண்ணால் செய்ய முடியவில்லை. அவுட் அடித்து விட்டார். ரிவ்யூ அடிக்கிறாங்களா பா? ரிவ்யூ ரிவ்யூ அடிக்கிறீங்களா? இரண்டாவது பந்தை வீசுகிறார் பூபதி. பச்சை முத்து விளாசியுள்ளார். ஒன்னும் பண்ண முடியலை. ஐவேல் மாமா எத்தனை வாசாமா.
நல்லா ஓடி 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 ஒரு கொஞ்சம் ரெண்டு தள்ளு வந்தான். எல்லா
பூபதி மூணாவது ஓவரை வீசுகிறார். மூணாவது பந்து வீசாடியில் வினோத் சும்மாவே நின்று கொண்டிருக்கிறார். ஏன்னா இது ஒய்டு பந்து என்று தெரிவிக்கிறது.
ஏய்
விக்கி அந்த பாலை தூக்கி போடுகிறார். அதே பிடிக்க மாட்டாரா? பிடித்து விட்டார். வினோத்தை அடிப்பாரா? செதுக்கி விட்டார். அவுட் இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. குமரேசன் எத்தனை வாட்டி வைத்தாலும் அவுட் கிடையாது.
எடுத்துட்டான்டா.
நாலாவது பால் போடுகிறார். போட்டு அடித்த அடியில் ஒண்ணுமே பண்ண முடியவில்லை. என்னதான் பண்ணுகிறான்னு தெரியல. வசனம் மட்டும் கீழே விக்க பேசுகிறார். ப்ளூ ஸ்டார் அணி ப்ளூ ஸ்டார் அணி நின்று தான் ஓடிப்பார்.
வாய் தவிர.
ஏன்னா ஒய்டு போடுறான். ஒன்றும் பண்ண முடியவில்லை. பவுலரால் ஒன்றும் காப்பாற்ற முடியவில்லை. பூரா குஞ்சு எஞ்சி சுட சுட போய் நடக்குது.
<laughs> No, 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 no.
வெயில் ஒன்றும் தாங்க முடியவில்லை. பேட்ஸ்மேன் தவறி நடக்கிறான் போறான். கொல்லிக்கண்ணா என்னதான் பண்ணிக்கிறான் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
A few moments later.
போட்டான் பாரு, அடிக்கிற அடியில் வைடு வைடு. அது உள்ளே ஓடியார் பாண்டியன் பேட்டிங் இறங்கிறதுக்கு. இன்னும் பவுலிங்கே போட்டு முடிக்கல, பேட்டிங் எடுத்து ஓடியாருக்கிறார் இவரு. வைட் வைட் போட்ட அடியில் மூணு ரன்கள் விளாசியுள்ளார். தரமாக ஓடிக்கொண்டிருக்கிற நிலையில் பச்சை முத்தை ஓடுகிறார். அவர் அந்தாண்ட வீட்டுக்கு பீ காடுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறார். அவுட் அடித்து விட்டார். ஆறு ஓவர் முடிவில் இருபத்தி அஞ்சு ரன்கள் விளாசி அணியை வெற்றியை தருவோமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.